ஹல்லேலூயா. நாம் யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இது கர்த்தருக்கான நேரம். கர்த்தர் நம்மை இம்மட்டும் இந்த வருடம் தொடங்கினது முதல் இந்த நாள் வரையிலும் கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலே நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதும் கர்த்தருடைய கிருபையே. கர்த்தரை ஒவ்வொரு நாளும் நம்மை கிருபையாய் பாதுகாத்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இது கர்த்தருக்குரிய நேரம். கர்த்தர் நம்மை இம்மட்டும் நம்மை ஒவ்வொரு நாளும் கிருபையாய் பாதுகாத்து நடத்தி வந்த தயவிற்காய் நாம் அவரை ஸ்தோத்திரிப்போமா? தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. துதிக்கு பாத்திரராகி அவரை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை நாம் கர்த்தருக்கு செலுத்துவோம். யாரும் மௌனமாய் இருக்க வேண்டாம். இது கர்த்தருக்குரிய நேரம். கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் ஆவலாய் நம் ஒவ்வொருவர் பக்கத்திலும் வந்து நின்று கொண்டிருக்கிறார். சிறு பிள்ளைகள் யாரும் கண்களை மூடுவோம். யாரும் கண்ணை திறந்து பார்க்க வேண்டாம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். கர்த்தர் வந்து நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு. கர்த்தர் ஆசையாய் வந்து நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு. என் மகன் என்ன சொல்ல போறா, என் மகன் என்கிட்ட என்ன சொல்ல போறா, என்கிட்ட என்ன பேச போறாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் ஆசையாய் ஓடோடி வந்து நின்று இருக்கிறாரு. அவர் நம்மை பாதுகாத்து நடத்தினதற்காய் நாம் என்னத்தை சொல்ல போகிறோம்? நம்மளால் நன்றியை மட்டும்தான் சொல்ல முடியும். உதடுகளை திறந்து வாய்களை திறந்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? கர்த்தர் எத்தனையோ நாள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ கண்ணீர்கள், எத்தனையோ கவலைகள், எத்தனையோ வெட்கங்கள், எத்தனையோ அவமானங்கள், ஆனாலும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து நடத்தி வருகிறார். ஒரு நாளும் நம்மளை சோர்ந்து போக விடவே இல்லை, நம்மளை வெட்கப்பட்டு போக விடவே இல்லை. கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் தூக்கி தூக்கி எடுக்கிறார். நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எத்தனையோ இரவுகள் நாம் கலங்கினது உண்டு. கர்த்தாவே, நாளைக்கு நான் இருப்பேனா என்று யோசித்த நாட்கள் அநேகம் உண்டு. நாம் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஆனால் இந்நாள் மட்டும், இந்த வருடம் தொடங்கினது முதல் இந்த நாள் மட்டும் கர்த்தர் நம்மளை கிருபையாய் பாதுகாத்திருக்கிறாரே. அந்த உயிருள்ள தேவனை ஆராதிக்க நாம் வந்திருக்கிறோம். நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் நம் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிற ஆண்டவரை நாம் தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்ம சோர்ந்து போய் உட்கார்ந்த நேரத்தில் எல்லாம் என் மகனே, என் மகளே என்று சொல்லி நம்முடைய கையை பிடித்து நம்மளை தூக்கி விட்டிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போய் உட்கார்ந்ததே கிடையாது. கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய அற்புதமான தெய்வத்தை நாம் வணங்குகிறோம் அல்லவா? ஒரு விசையாய் ஒரு விசையாய் கர்த்தருக்கு நாம் நன்றிகளை ஏறெடுப்போம். கர்த்தாவே அப்பா, நீர் எங்களை காத்து நடத்தி வந்தீரே அப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று எங்களை தூக்கி தூக்கி எடுத்தீரே என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவரும் மௌனமாய் இருக்க வேண்டாம். இது மௌனமாய் இருக்கிற நேரம் இல்லவே இல்லை. கர்த்தர் வந்து நின்று கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் என்ன சொல்ல போகிறோம்? நன்றியை ஏறெடுப்போமாம், நன்றிகளை ஏறெடுப்போமாம். ஒரு வருடத்தில் 365 நாட்கள், 52 வாரங்கள், வாரத்தில் 7 நாட்கள், ஒவ்வொரு நாட்களிலும் 24 மணி நேரங்கள், ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 60 நிமிடங்கள், ஒவ்வொரு நிமிடத்திற்கும் 60 நொடிகள். ஒவ்வொரு நொடியும் கர்த்தர் இல்லாவிட்டால் நாம் இல்லை. கர்த்தருடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் இன்றைக்கு இல்லை. கர்த்தரை நாம் யாவரும் கரங்களை தட்டி, இயேசுவே நீர் இல்லை என்றால் அப்பா ஆண்டவரே நாங்கள் இன்றைக்கு இல்லை, இல்லை தகப்பனே, உம்முடைய கிருபை இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா,
Hallelujah, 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 hallelujah,
ஹல்லேலூயா.
உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே.
எல்லாரும் சொல்லுவோமா?
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. கரங்களை தட்டி பாடலாமா? மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே. உங்க வாயின் வார்த்தையால் அந்த ஜீவன் வந்தது. உங்க வாயின் வார்த்தையால் அந்த ஜீவன் வந்தது. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே.
ஆமென்.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே.
என்னை தூக்கி
தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே.
என்னை தூக்கி
தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே.
ஆமென். நம் விழுந்த இடத்துல கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வரிகள் அழகாய் போடப்பட்டிருக்கிறது. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவர் என்று அப்பா தகப்பனே அப்பா இந்த வரிகள்ல பார்க்கிறோம். ராஜா அப்பா நம் விழுந்த இடத்தில் கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் தடைகளை உடைத்து கர்த்தர் நமக்கு முன்பதாக போகிறவர் பெரியவர். விசுவாசிக்கிறீர்கள் ஆனால் கரங்களை தட்டி ஆமென் சொல்லலாமா? நமக்கு முன்பதாக போகிறவர் பெரியவர். இந்த 2024ஆம் வருஷத்துல இந்த கடைசி மாதத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். நாம் திரும்பி பார்த்தோமானால் எவ்வளோ பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இன்னைக்கு இருக்கிறவர்கள் நாளைக்கு இல்லை. ஆனாலும் கர்த்தர் இந்த கடைசி மாதத்துல நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். நம் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? அப்பா அந்த கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? வாய்களை திறந்து எல்லாருக்கும் நன்றிகளை செலுத்தலாமா? இதோ அந்த மேலான நாமத்திற்கு, அந்த மகத்துவமும் சத்தியமும் நிறைந்த நாமத்திற்கு, அந்த பரிசுத்த நாமத்திற்கு நாம் எவ்வளோ நன்றிகள் செலுத்தினாலும் ஈடாகாது. ஹல்லேலூயா சொல்லலாமா? வாய்களை திறந்து உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கலாமா?
ஹalleluya, ஹalleluya,
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் கொம்பை உயர்த்தினீரே,
என் தலையை உயர்த்தினீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது.
நமக்கு
உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது.
நம்மை
உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார்,
உன் தலையை உயர்த்திடுவார் அப்பா. நம்மை
உன்னை காத்திட நம்மோடு இருக்கின்றார்,
உன் தலையை உயர்த்திடுவார். நன்றி. வாய்களை திறந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா?
தகப்பனே
கர்த்தர் இம்மட்டும் நம்மளை பாதுகாத்து கொண்டு வந்தார் ராஜா. இந்த நல்ல தேவனுக்கு நன்றிகளை செலுத்தலாமா?
நன்றி ஏசையா.
வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும்
வெட்கப்பட்டு போவதில்லை,
வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும்
ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை.
நமக்கு விரோதமாய் எழும்பப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமென். வேதம் அழகாய் சொல்லப்படுகிறது, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்கிறதும் இல்லை என்று வேதம் அழகாய் சொல்லப்படுகிறது. 2000 வருஷத்துக்கு முன்பதாக கர்த்தர் நம் மத்தியில வந்து நமக்காக சிலுவையில பலியானார். அந்த பலியான ரத்தம் இன்னும் பரமபிதாவிடத்துல இன்னும் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் சிலுவையிலே முறிந்து கொண்டு கர்த்தர் வெற்றி சிறந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். அந்த நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறப்போ அப்பா நமக்கு விரோதமா எழும்பப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வேத வசனம், அந்த உயிருள்ள வார்த்தை சொல்லப்படுகிறது.
ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
இதோ தகப்பன் நமக்கு பெலனும் அரணும் கேடகமும் துணையுமாயிருக்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம் அல்லவா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா.
இதோ நம் வாழ்கிற உயிருள்ள நாளெல்லாம் கர்த்தருக்காக நம்ம பாடி நம்ம ஜெபிக்கணும்.
ஆமென்,
நம் கால்கள் மான் கால்களை போல கர்த்தர் திடப்படுத்தணும்.
ஆமென், ஆமென்,
கர்த்தருக்காக தகப்பன் நம் வாழ்கிற ஒரு ஒரு ஜீவன நாளெல்லாம் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளில ராஜா அப்பா இந்த திரு சபையில கர்த்தர் இறங்க அப்பா தகப்பன் அபிஷேகத்தினால் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகள் தொடப்படணும் ராஜா. இந்த ஆராதனை வேளையில ஒரு ஒரு பிள்ளைகளுக்கோ ராஜா அப்பா உம்முடைய வரங்களினால கர்த்தர் அலங்கரிக்க போகிறார்.
ஆமென்.
வாய்களை திறந்து நம் பாடலாமா? உயிருள்ள நாளெல்லாம் உம்மை வாழ்த்துவேன், வாழ்கின்ற
உம்மை உயர்த்துவேன், வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் வாழுவேன். உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன், வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் வாழுவேன்.
இயேசுராஜனே கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை பட்டு போன நம் வாழ்க்கையை செழிக்க வைத்த தேவனாய் இருக்கிறார்.
உம் திவ்ய கிருபையே செழிக்க வைத்ததே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே
பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க
வைத்ததே.
எல்லாராலும் நான் தள்ளப்பட்டாலும் அன்பான தேவனே என்னை உயர்த்தினீர். எல்லாராலும் நான் தள்ளப்பட்டாலும் அன்பான தேவனே
என்னை உயர்த்தினீர்.
உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன்.
வாய்களை திறந்து பாடலாமா?
வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் வாழுவேன்.
நம் கர்த்தரை ஆராதிக்கலாமா?
உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவேன். வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் வாழுவேன்.
இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. இயேசுராஜனே உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வை செழிக்க வைத்ததே. ஆமென். நம் மனுஷர்களால் தள்ளப்படுவோம், ஆனா கர்த்தரோ பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. நம் மனுஷனால் தள்ளப்பட்டிருக்கிறோம், ஆனால் கர்த்தரோ ராஜா அவர் பட்சம் பார்க்கிற தேவன் அல்ல ராஜா. நம் தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மை பெயர் சொல்லி அழைத்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். எவ்வளோ கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அப்பா இந்த நாளில அழைக்கப்பட்ட தேவனாய் நம்மளை தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அந்த நல்ல கர்த்தருக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்லலாமா? வாய்களை திறந்து அந்த கர்த்தருக்கு கோடி கோடியாய் நன்றிகள் செலுத்தினாலும் ஈடாகாது. அந்த அனாதி சிநேகம் நம்மை பாதுகாத்து வழிநடத்திருக்கிறது. அவருடைய காருண்யம் இல்லை என்றால் நாம் இங்கு இல்லை. இமை பொழுதும் உன்னை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களினால் உங்களை சேர்த்து கொள்வேன் என்று வேதத்துல பார்க்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய அப்பா அந்த இரக்கம் இல்லை என்றால் நாம் இங்கு இல்லை. நம்ம எவ்வளோ பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களை செய்திருக்கிறோம். கர்த்தர் நமக்காக சிலுவையில பலியாகி 1000 தலைமுறை மட்டும் கர்த்தர் இரக்கம் செய்வார் என்று வேதத்துல பார்க்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நம் வாழ்கிறது வாழ்க்கை கர்த்தருக்கென்று, ஜீவனுக்கு நம் வாழ்கிற ஒவ்வொரு ஜீவனும் அந்த கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நம் கருவில் இருக்கிறப்பவே கர்த்தர் நம்மளை பாதுகாத்து வழிநடத்திருக்கிறார். நம் குறைவில்லாமல் கர்த்தர் நம்மளை பிறக்க செய்த தேவனாய் இருக்கிறார். அந்த நல்ல தெய்வத்துக்கு நாம் நன்றி சொல்லுகலாமா? நம் நன்றிகளை ஈடெடுக்கலாமா?
எலும்புகள் உருவாகல,
நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படி எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
நம்மளை பத்திரமாய் கர்த்தர் நம்மளை சுமந்து கொண்டிருக்கிறார்.
அழியாமல் அணைத்துக் கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
என்னை
ஆமென், அல்லேலூயா. நம் தாய் உருவாகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மளை கண்டறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா சொல்லலாமா? இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் நம்மளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். இந்த கடைசி காலத்துல அப்பா இந்த நேரத்தை நாங்கள் புரோஜனப்படுத்தி கொள்ளணும்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த நேரத்தை நாம் புரோஜனப்படுத்தி கொள்ளணும்.
ஆமென், ஹல்லேலூயா.
அப்பா நாட்கள் பொல்லாதவைகளால் காலத்தை புரோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. இந்த 2025 வருஷத்துல அப்பா எங்க சபையில ஒரு எழுப்புதலை உண்டு பண்ண போகிறார்.
ஸ்தோத்திரம்.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஆமென் சொல்லலாமா?
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
2025 ஒரு எழுப்புதலின் தேசமாய், ஒரு எழுப்புதலின் ஆண்டாய், ஒரு எழுப்புதலின் சபையாய் கர்த்தர் உண்டு பண்ண போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அந்த கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தலாமா?
ஆமென், ஹல்லேலூயா.
நம்ம எவ்வளவு துதிச்சாலும் நம் கர்த்தருக்கு ஈடாகாது. ஏனென்றால் ஆராதனையில பிரியப்படுகிறவர் நம் கர்த்தர் ஒருவரே.
ஆமென், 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 ஹல்லேலூயா.
ஆராதனை மத்தியில பிரியப்படுகிறவர் நம் கர்த்தர் ஒருவரே.
அப்பா, ஆவியானவர் எங்கு உண்டோ அங்க விடுதலை உண்டு என்று வேதத்துல பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் சொல்ல சொல்ல தடைகள் எல்லாம் உடைய போகுது.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. நம் நல்ல தேவனை நம்ம ஆர்ப்பரித்து ஆரவார தொனியுடனே நம்ம ஆராதித்து போகிறோம். ஆமென்.
துதிக்கும் நமக்கோ தோல்வி
தோல்வி இல்ல, வெற்றி நிச்சயமே. துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்ல, வெற்றி நிச்சயமே.
பலம் கொண்டு திடமனதாய்
இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. பலம் கொண்டு திடமனதாய் இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலம். இது எழுப்புதலின் நேரம். கர்த்தர் எழுப்புதலின் நேரத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இந்த கடைசி காலத்துல நம்ம ஒவ்வொரு ஜனமும் எழுப்புதல் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். எழுப்புதலுக்காக ஜெபிக்க, எழுப்புதலுக்காக துதிக்க செய்கிற நம் கர்த்தரை. நேரமல்லோ, இது இயேசுவாவின் காலமல்லோ.
கர்த்தர் நாமம்
சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுதே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே. யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போடுதே. மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே. யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம். ஆரவார தொனியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம். ஆரவார தொனியோடு கானானுக்குள் நுழைவோம். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான்,
உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், நான் உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், நான் உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் நன்மை மிகுந்திருக்கும். வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நம் கர்த்தரை உண்மையாய் நம்ப வேண்டும்.
உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாம் இந்த பாடலை பார்க்கும் பொழுது, கர்த்தரை நாம் நம்பும் பொழுது, நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சொல்லுகிறார், நாம் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாய் இருக்கிறோம். நாம் கர்த்தரையே நம்பி இருக்கிறபடியால் கர்த்தர் நம்மை அப்படியாய் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நிறுத்தியிருக்கிறதற்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் இம்மட்டும் நம்மை இந்த துதி ஆராதனையிலே நம்மளை நடத்தினதற்காய் நாம் தேவாதி தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஒரு விசையாய் கரங்களை தட்டி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு இடைப்பட்டதற்காய் தேவாதி தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென்.
Praise the Lord. Hallelujah. Praise the Lord.